Hello friends, Mahanadhi upcoming எபிசோடுக்காக செம்ம சூப்பரான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோவோட தேதி இருபத்தஞ்சி டு இருபத்தேழு டிசம்பர்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, இன்றைக்கான எபிசோடில் நம்ம பார்த்த மாதிரி விஜய் வக்கீலை வர சொல்லியிருந்தார். கம்பெனியில் ஈக்குவல் ஷேர் வந்து காவேரிக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக அதுக்குண்டான அக்ரிமெண்ட்டு அதுக்குண்டான டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணார். ஆனால் அதை வச்சு பார்த்தா காவேரியும் பயந்து போயிட்டாங்க. ராகினி அதை வச்சு ஒரு பெரிய கேம் விளாண்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அந்த சம்மந்தமாக பேசுறதுக்காக வக்கீல் மறுபடியும் வந்து அந்த அக்ரிமெண்ட் டாக்குமெண்ட் சம்மந்தமாக சைன் வாங்குறதுக்கு வந்திருக்காங்க. இது சம்மந்தமாக தாத்தாக்கிட்டையும் பேசியிருந்தாங்க, ஈக்குவல் ஷேர் கொடுக்க போகிறோம் அப்படின்னு. எல்லாருக்கும் ஹாப்பி தான். ஏன்னா விஷயம் தெரியாத காவேரி தான் பயந்து போயிருக்காங்க. இப்போ வக்கீல் வந்து காவேரி கிட்ட நீங்கள் இதில் ஒரு சைன் பண்ணுங்கள் மேடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது என்ன டைவர்ஸ் தானே, நான் ரெடி தான், இப்போ வேணால் நீங்கள் சொல்லிவிட்டு நான் உங்களை விட்டு கிளம்ப தயாராக தான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவசரப்பட்டு காவேரி ரொம்ப கோபமாக விஜயை பார்த்து பேசுகிறாங்க. விஜய் சிரிச்சுக்கிட்டே மனசுக்குள்ளார நான் உனக்கு என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனால் நீ இப்படி பண்ணுறல, இருந்தாலும் நீ பயங்கரமான கேடி தான் அப்படின்னு சொல்லி வழக்கம் போல் கிண்டல் பண்ணி பேசுகிறாரு. சூப்பரான ஒரு ப்ரொமோவாக இருக்குது. ஆக மொத்தத்தில் இதெல்லாம் ரெண்டு பேரும் உட்காந்து பேசினாவே எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். ஆனால் இந்த கதையை கொண்டு வந்துட்டு நமக்காக ஒரு மூணு நாலு வாரம் கொண்டு போகிறது ஒரு போரிங்காக தான் இருக்குது. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you thanks for வாட்சிங்.